தினமும் காலையில் இந்த சவ் சவ் ஜூஸ் மாதிரி குடிக்கும்போது யூரிக் ஆசிட் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வெளியேறிக்கிட்டே வர்றதை நம்ம நல்லாவே உணர முடியும். வலி வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதே மாதிரி தான் நம்மளுடைய ஸ்பெஷல் மெடிசன், நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசன் ஒன்று கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த ஒரு இந்த மெடிசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது வந்து ஒரு கஷாய வகையை சேர்ந்தது. கஷாயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மூலிகை மருந்தை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த அது வந்து குடிக்கிறது தான் நம்ம வந்து கஷாயம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வசம்பு முக்கியமான ஒரு மூலிகையாக சேருது. இதுலேயும் அதிமதுரம் இருக்குது, அக்ரஹாரம் இதில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மூலிகைகள் தான். ஸோ இந்த மூன்றையுமே நம்ம வந்து கஷாயம் மாதிரி பயன்படுத்தலாம். இதனோட இன்னும் சில மூலிகைகளும் சேர்த்து தான் நம்ம மருந்தாக கொடுக்குறோம். ஆனால் பேசிக்காக வீட்டில் நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த மூன்று மூலிகையுமே நம்ம வந்து